பாபு மன் பலக சித்தீன சனா ஃபகத் அஅதரல்லாஹு இலைஹி ஃபில் உம்ர். அடுத்த தலைப்பு இதுதான். பாபு மன் பலக சித்தீன சனா. சித்தீன சனாடா அறுபது வருடங்கள். யாரு அறுபது வருடத்தை அடைந்து விடுகிறாரோ ஃபகத் அஅதரல்லாஹு இலைஹி ஃபில் உம்ரி, காலத்தில் அவனுக்கு முழுமையான நியாயங்களையும் அவகாசங்களையும் அல்லாஹ் கொடுத்து விட்டான். அவ்வளவுதான். அல்லாஹ் அறுபது வருடம் வரைக்கும் யாரை வாழ வச்சுட்டானோ அவனுக்கு எல்லா சான்ஸையும் அல்லாஹ் கொடுத்துட்டான். நீ எந்த உதிரையும் அல்லாட்ட என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. இதுல மாறி நம்ம வழங்கலாம். ஐம்பதுல ஒரு மரணிக்கிறாரா அவனுக்கு ஒரு உதிராவது இருக்குது, கொஞ்சம் ஒரு பத்து வருஷம் அவன் லேட் ஆகலன்றது. இருபது வயசுல மரணிக்கிறாரா அவனுக்கு ஒரு உதிராவது என்ன செய்யுது, என்ன அல்லாஹ் அவகாசம் தரலேன்னு அவன் சொல்றதுக்கு ஒரு உதிராவது என்ன செய்யறது இருக்கிறது. அந்த உதிர் அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படுமா இல்லையா, அல்லாஹ் அதை எப்படி கையாள்வான், அது இரண்டாவது அம்சம். ஆனா சொல்வதற்கு ஒரு காரணமாக டைம் அவகாசத்தை யாரும் சொல்லலாமா இல்லையா, எனக்கு நீ டைம் தரலன்னு சொல்லி அது யாரும். ஆனா யாரு மன் பலக சித்தீன சனா அறுபதை அடைந்தால் ஃபகத் அஅதரல்லாஹு இலைஹி ஃபில் உம்ரி, வயதுல அல்லாஹ் உனக்கு எல்லா அவகாசத்தையும் என்ன செஞ்சிட்டான் அவனுக்கு. இதுதான் தலைப்பு, இமாம் புகாரியுடைய தலைப்பு. இப்ப பாருங்க, முதலாவது என்ன கொண்டு வர்றாரு, குர்ஆன் வசனம். முதல்ல என்ன கொண்டு வர்றாரு, குர்ஆன் வசனம். லே கவுலிஹி, அல்லாஹ்வுடைய வார்த்தை, அவலம் நுஅம்மிர்கும் மா யததக்கரு ஃபீஹி மன் ததக்கர் வஜாஅகுமுன் நதீர். இது சூரா ஃபாத்திர்ல முப்பத்தி ஏழாவது வசனம். சூரா ஃபாத்திர் முப்பத்தி ஏழாவது வசனம். அவலம் நுஅம்மிர்க்கும், உமர் வயது, அவலம் நுஅம்மிர்க்கும், நாம் உங்களுக்கு காலத்தை தரவில்லையா, உங்களை வாழ வைக்கவில்லை, அவகாசம் தரவில்லையா? மா யததக்கரு ஃபீஹி மன் ததக்கர், படிப்பினை பெறவன், விழிப்புணர்வு பெறவன் பெறக்கூடிய அளவிலான ஒரு காலத்தை உங்களுக்கு நான் தரவில்லையா? கொஞ்சம் யோசிச்சு சிந்திக்கக்கூடிய அவகாசத்தை நான் உங்களுக்கு தரவில்லையா? அந்த சந்தர்ப்பத்தை நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன்? எப்படி சொல்றேன் அல்லாஹ் தஆலா, மா யததக்கரு ஃபீஹி மன் ததக்கர், ஞாபகப்படுத்தணும்னு நினைக்கிறவன், புத்தி பெறணும் என்று நினைக்கிறவன், திருந்தணும் என்று நினைக்கிறவனுக்கு கிடைக்க வேண்டிய அளவுக்கான அவகாசத்தை நான் உங்களுக்கு என்னது தரவில்லையா? வஜாஅக்குமுன் நதீர், நீங்கள் புரிந்து கொள்கின்ற அமைப்பில் ஒரு எச்சரிக்கையும் உங்களுக்கு வரவில்லையா? எல்லாம் உங்களுக்கு என்ன செஞ்சது வந்தது அப்படின்றாங்க. இந்த வஜாஅக்குமுன் நதீர், உங்களுக்கு எச்சரிக்கை வந்தது அப்படின்றதுக்கு இமாம் புகாரி தொடர்ந்து என்ன செய்ய, யானி அஷ்ஷைப என்று போட்டுக்கிறார். அதாவது வயதுபம் அப்படி என்று இமாம் புகாரி என்ன செய்றாரு, போடுறாரு. நதீர் என்றது எச்சரிக்கை, எச்சரிக்கை தரக்கூடிய ஒன்று என்று அர்த்தம். இந்த இடத்துல இமாம் புகாரி என்ன சொல்றாருன்னா, ஷைப், அதாவது வயது உங்களுக்கு வந்துட்டேன்னு சொன்னா இது உங்களுக்கு நதீர். நதீர் என்றா இந்த உலகத்திலேயே நீ இப்ப திருந்தனும், உன்னோட வாழ்க்கை முடிய போகிறது, உனக்கு என்ன அவகாசம் முடிய போகிறது, நீ இதெல்லாம் யோசிச்சு நடந்து கொள்ளணும், இறைவனை அச்சப்பட வேண்டும், உலக ஆசைகளை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற எச்சரிக்கை அதுல டோட்டலா என்ன செய்கிறது இருக்கிறது. இதுவும் உங்களுக்கு வரவில்லையா? அல்லாஹ் தஆலா அந்த உம்ரோட வயதோடு சேர்த்து சொல்வதனால இமாம் புகாரி என்ன செய்யறாரு, இதுல அர்த்தம் இதுதான். இந்த மாதிரி தஃசீரை நிறைய பேர் என்ன செஞ்சுக்கிறாங்க, அதுக்கு பண்ணி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இதுக்கு இன்னொரு விளக்கம் சொல்லுவாங்கன்னு சொன்னால், எச்சரிக்கை, எச்சரிக்கின்ற தூதர், எச்சரிக்கை, எச்சரிக்கின்ற தூதர், இந்த மூன்று மெச்.
மூன்றுமே அல்லாஹ் தஆலா இடத்துல ஒரு ஒன்றை பொதுவாக பயன்படுத்துறான்டா மூன்று அடங்குற மாதிரி என்ன செய்யறான் அல்லாஹ் தஆலா பயன்படுத்தி இருக்கிறான் என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இது அல் குர்ஆன் வசனத்தை இமாம் புகாரி முதலா போடுறாரு. போட்டுட்டு அடுத்ததாக ஆறாயிரத்தி நானூத்தி பத்தொன்பதாம் இலக்கம். இப்ப நான் இன்னொன்று புரிஞ்சுக்கணும் என்னன்னு சொன்னா, எல்லா விஷயங்களையும் குர்ஆன் வசனத்தை கொண்டு வந்துட்டு ஹதீஸை கொண்டு வரக்கூடிய இமாம் புகாரி குர்ஆனுக்கு முரணான ஒரு செய்தியை புகாரில் பதியன்னு நினைப்பாரா? நினைக்கணுமா இல்லையா? சுபஹான்ல எதை கொண்டு வந்தாலும் ஒரு பாபுல முதலா தலைப்பு என்ன? குர்ஆன் வசனம். அதுக்கு ஏத்த மாதிரியான குர்ஆன் வசனம், அந்த விஷயத்தை சொல்லக்கூடிய குர்ஆன் வசனம், அதுக்கப்புறம் ஹதீஸ். அப்ப எப்படி அந்த குர்ஆன், இமாம் புகாரி ஒரு ஹாஃபிஸ், மனநம் உள்ளவர். ஹதி ஹாஃபிலன்னு சொல்றது ஹதீஸுக்கு தான் அன்றைய காலத்திலே. அன்றைக்கு குர்ஆன் மனமிடுறது ஒரு சப்ஜெக்டே அல்ல. அன்றைக்கு ஒன்பது வயசு பத்து வயசுல குர்ஆனை முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்குள்ள செய்தி என்ன செய்றாரு இமாம் புகாரி? ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு குர்ஆன் வசனம் கொண்டு வந்து கொண்டு வராருண்டா. புகார்ல நீங்க பார்க்கலாம், கிதாபு தஃசீர் ஒரு பாபு இருக்குது. தஃசீர் சூரத்துல் பக்ரால இருந்து குல் பிரபின் நாஸ் வரைக்கும் தஃசீர். இது புகார்ல என்ன செய்யும் ஒரு தனி செக்ஷன். இப்படி என்னது குர்ஆனோடு சம்பந்தப்பட்ட ஒரு அறிஞராக என்ன செஞ்சாரு இருந்தாரு. வெறுமனே சையான ஹதீஸ் கொண்டு சரி நான் மெசேஜ் கொடுத்துட்டேன்னு போற லெவல்ல அவர் என்ன செய்யல, அவர் இருக்கவில்லை. பாருங்க, அடுத்த செய்தியாக அதாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால அதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கால அதரல்லாஹு இலம்ரஇன் அஹ்ஹர அஜலஹு ஹத்தா பலகஹு சித்தீன சனா. அல்லாஹு தஆலா எந்த மனிதருக்கு அறுபது வயதை அடைகின்ற அளவுக்கு காலத்தை பிற்படுத்தினானோ அவருக்கு அல்லாஹ்விடத்தில் நியாயம் சொல்ல முடியாத அளவுக்கு எல்லா வழிமுறைகளையும் அல்லாஹ் அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்து விட்டான். அல்லாஹ்ட்ட போய் என்ன செய்யலாது, அவருக்கு எந்த உதிரும் கிடையாது. கால அடிப்படையில உதிர் இருக்கு, தேடுறதுக்கு உதிர் இருக்குது, படிப்பினை பெறத்துக்கு உதிர் இருக்குது, எல்லா விதத்திலையும் உங்களுக்கு வாய்ப்புகள் அல்லாஹ் என்ன செஞ்சிட்டா ஏற்படுத்திட்டா. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவரிடத்திலிருந்து உதிரை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், எடுத்துக்கொள்ள மாட்டான். காரணத்தை அல்லாஹ் தஆலா எடுத்துக்கொள்ள மாட்டான். குர்ஆன்ல வருது என்னது, வலவ் அல்கா மஆதீரா. மஆதீர்ன்றது ரீசன்ஸ். அவனுடைய எந்த ரீசன் அவனை கொண்டு வந்து அல்லாஹ்ட்ட சொன்னாலும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்படி அல்லாஹ் தஆலா மறுமை நாளுடைய நிலையில வச்சுக்கிறான். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸ்பெஷலா சொல்றாங்க, யாருக்கு இது கிடையவே கிடையாது. அறுபது வயதை தாண்டிட்டான். அறுபது வயதை தாண்டி விட்டால் யாருக்கும் கிடையாது. சிலர் ஐம்பத்தேழு வயசுல நினைச்சிட்டு இருப்பாங்க, ஆனா அரபுல அறுபது தாண்டிப்பாங்க. அரபுல என்ன செஞ்சிருப்பாங்க, அவர் அறுபதை தாண்டிருப்பாங்க. ரசூலுல்லாஹ் மௌத்தாகின வயதுல நான் மௌத்தாகணும்டா அது எந்த வயது அப்படி நினைக்கிறவங்க என்ன நினைக்கணும், அரபை நினைக்கணும். விளங்கிட்டா? அரபு தான் அங்க சப்ஜெக்ட், இதல்ல. அதனால அறுபது நீங்க சொல்லப்படுறது அரபு மாத கணக்கு. அரபு மாத கணக்குல தான் இது என்ன செய்கிறது, இது சொல்லப்படுகிறது. அன்புள்ள சகோதரர்களே, இது ஒரு செய்தி.